Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பிறந்தாச்சு. ஸோ நம்ம வந்து அரசு வேலையில் சேரணும் அப்படின்ற ஒரு கனவோடு இருக்கிறவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்னென்ன மாதிரியான பணிகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நம்ம மெயினாக பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து TNPSC தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், Railway Recruitment Board, Staff Selection Commission, Tamil Nadu Medical Services Recruitment Board. So இந்த மாதிரியான பல்வேறு துறை சார்ந்த அரசு பணிகள் வந்து குறைந்தபட்சமாக நமக்கு ஒரு ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பணிகள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நமக்கு வந்து வெளியாக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுலேயும் குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து டென்த்து தான் படிச்சிருக்கேன், எனக்கு வந்து மினிமம் குவாலிஃபிகேஷனு, எனக்கு கவர்மெண்ட் ஜாப் போக முடியுமா அப்படின்னு நிறைய பேர் வந்து ஒரு கேள்வியோடு இருப்பீங்க. ஸோ டென்த்து படித்தவங்களுக்கே கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு துறை சார்ந்து உங்களுக்கு வந்து ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் வேலை வாய்ப்புகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த புத்தாண்டு தினத்தில் என்னென்ன அரசு பணிகள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நமக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அரசு பணியில் நான் நிச்சயம் சேருவேன் அப்படின்ற ஒரு சபதத்தோட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆரம்பிப்போம். இந்த வீடியோ முழுசாக பார்த்து என்னென்ன வேலைவாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அரசு பணிக்கு போவோம் அப்படின்ற ஒரு சபதம் ஏற்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தை ஆரம்பிப்போம். ஸோ நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து தமிழ்நாடு அரசு பணியில் என்னென்ன வேலைகள்லாம் நமக்கு வெளியாக வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், அதாவது டிஎன்பிஎஸ்சினுடைய அதிகாரப்பூர்வ ஆனுவல் பிளானர். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்னென்ன எக்ஸாம் வருதுன்றதை அவங்களே கொடுத்துருக்காங்க. Combined Civil Service Examination Group One services. So இந்த குரூப் ஒன் பார்த்திங்க அப்படின்னா மினிமம் வந்து எனி டிகிரி படித்தவங்க விண்ணப்பிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ப்ளஸ் டூ படிச்சிருக்கேன், டென்த்து படிச்சிருக்கேன் அப்படின்றவங்க குரூப் ஒன் போக முடியாது. Group one minimum any degree படிச்சிருக்கணும். ஸோ ஓகே, நம்ம டென்த்து படித்தவங்க, டுவெல்த்து படித்தவங்க, டிப்ளமோ முடித்தவங்க என்ன எக்ஸாம் போகலான்னா இரண்டாவது தேர்வே நமக்கு வந்து Combined Civil Service Examination Group Four கொடுத்துருக்காங்க. ஸோ இருபத்தைந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஸோ ஏழாவது மாதம் அந்த தேர்வு இருக்கிறதுனால நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே ரிசல்ட் பப்ளிஷ் ஆகி நமக்கு வந்து அடுத்த கட்டமாக கவுன்சிலிங்கு, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இதெல்லாம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, ஸோ நீங்கள் வந்து மினிமம் டென்த்து படித்தவங்க இந்த தேர்வுக்கு ரொம்ப மெயினாக தயாராகலாம். ஸோ குறிப்பாக டென்த்து, டுவெல்த்து, டிப்ளமோ டிகிரிக்கு கீழே என்ன தகுதி இருந்தாலுமே நீங்கள் இந்த எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து Combined Technical Service Examination interview post. So இது வந்து டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன், அதற்கான அந்த தகுதி அப்படின்னு பார்க்கும்போது அவங்க குறிப்பிட்ட அந்த தொழில்நுட்ப தகுதி கேட்டுருவாங்க. ஸோ அப்படின்றப்ப நம்ம வெறும் டென்த்து வச்சுக்கிட்டு நம்ம எனி டிகிரி வச்சுக்கிட்டு இந்த எக்ஸாம் போகிற வாய்ப்பு இல்லை. ஸோ வந்து டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்களுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு இது. அடுத்து வந்து Combined Technical Service Examination non interview post. So அதில் interview post, non interview post ரெண்டு விதமாக கொடுத்துருக்காங்க.
Okay, combined technical service examination diploma I T I level. So இதில் வந்து டிப்ளமோ ஐடிஐ லெவலில் combined technical service examination. So diploma I T I தகுதி இருக்கிறவங்க இந்த எக்ஸாம் விண்ணப்பிக்க முடியும். அடுத்து combined civil service examination group two two A services. So இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் எனி டிகிரி கேட்பாங்க. ஸோ எனி டிகிரி படித்த விண்ணப்பதாரர்களுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு. இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பதினைந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் டேட்டு இருபத்தெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் வந்து இந்த தேர்வு அணுகிறதுக்கு டைம் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து எனி டிகிரி உள்ள தகுதி விண்ணப்பதாரர் இருந்தீங்க அப்படின்னா group one, group four, group two, two A, so இந்த மூணு எக்ஸாம்ஸுக்குமே நீங்கள் வந்து ப்ரிப்பேர் ஆகலாம். கடைசியாக combined civil service examination group five A services. So இதுக்கான நோட்டிஃபிகேஷன் ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, எக்ஸாம் வந்து இருபத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஸோ இந்த உங்களுக்கு இந்த ஆனுவல் பிளானரில் பார்த்தோம் அப்படின்னா குறைந்தபட்சமாக வந்து நமக்கு குரூப் ஃபோரில் அது மட்டுமே பார்த்தோம் அப்படின்னாலும் பத்தாயிரம் வேகன்சிஸ் வந்து நிச்சயமாக வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நமக்கு வந்து குரூப் ஃபோரில் ஏழாயிரம் வேகன்சிஸ் அந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறமா அது கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் வேகன்சிஸ் அந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணி ஸோ அந்த ப்ராசஸ் அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்குது. இப்போ ரிசல்ட் பப்ளிஷ் ஆகிட்டு இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஸோ இந்த மாதிரியான ப்ராசஸ் அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா குறைந்தபட்சமாக குரூப் ஃபோரில் மட்டுமே உங்களுக்கு பத்தாயிரம் வேகன்சிஸ் இருக்குது. அது போக மற்ற தேர்வுகள், ஸோ நீங்கள் டிகிரி குவாலிஃபிகேஷன் இருக்குது, டிப்ளமோ ஐடிஐ படிச்சிருக்கீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து அந்த தொழில்நுட்ப தேர்வுக்கும் தயாராகலாம். ஸோ மினிமம் டென்த் இருக்கிறவங்க இந்த குரூப் ஃபோர் அதை அடிப்படையாக வச்சு நீங்கள் தேர்வுக்கு இப்போலேருந்தே தயாராக ஆரம்பிச்சிடலாம். ஸோ அடுத்து நம்ம ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு R R B அதை பற்றி பார்த்துடலாம். ஸோ R R B அதாவது ரயில்வே அப்படிங்கிறது உலகத்திலேயே அதிகமான தொழிலாளர்கள் வேலை செய்யக்கூடிய ஒரு நிறுவனம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வந்து ரயில்வேல மட்டுமே ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் ரயில்வேல வந்து பல்வேறு துறைகள் இருக்குது. டெக்னிக்கல் இருக்குது, அதாவது டிப்ளமோ ஐடிஐ படித்தவங்க இருக்குது, வெறுமனே டென்த்து படிச்சுட்டு போகிறவங்க இருக்குது, அல்லது டிகிரி படிச்சுட்டு அதிகாரி லெவலில் போகிற மாதிரி இருக்குது. இப்படி பல்வேறு துறை சார்ந்து பல்வேறு பதவிகள் சார்ந்த பணி வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து ரயில்வேலேருந்து நமக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ஆனால் வந்து தமிழ்நாட்டு அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த வேக்கன்சிஸ், சதர்ன் ரயில்வேக்குன்னு வரக்கூடிய வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷம் பல ஆயிரம் வேக்கன்சிஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் பெரும்பாலும் அந்த பதவிகளுக்கு வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க வந்து விண்ணப்பிக்கிறாங்களா அப்படின்னா ரொம்ப ரொம்ப குறைவு தான். ஸோ விண்ணப்பிக்கிறது ரொம்ப குறைவு, அதுக்கு தேர்வாகிறது ரொம்ப குறைவாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அந்த ரயில்வே என்ன ஜாப்ஸ் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தொடர்ந்து உதாரணமாக T N P S C group four follow பண்ணுறவங்க குரூப் டி மாதிரியான பணிகளுக்கு நீங்கள் வந்து ரெடி பண்ணலாம். ஸோ தமிழக காவல்துறைக்கு போகணும்னு விரும்புகிறவங்க ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ் ஆர்பிஎஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரயில்வே பாதுகாப்பு படை, அதில் வந்து கான்ஸ்டபிள்லேருந்து சப் இன்ஸ்பெக்டர் வரைக்கும் நீங்கள் வந்து டிகிரி இருந்ததுன்னா ஈஸியாக போகலாம். அல்லது ப்ளஸ் டூ தான் படிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் கான்ஸ்டபிள் வேலைக்கு போகலாம். ஸோ இது மாதிரி ரயில்வே துறை சார்ந்து பல ஆயிரம் வேலை வாய்ப்பு வந்து ஒவ்வொரு வருடமும் வருது. அதுலேயும் குறிப்பாக வந்து தமிழக பகுதிகளுக்கு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட வேகன்சிஸே அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம பசங்க பெரும்பாலும் அதுக்கு விண்ணப்பிக்கிறது இல்லை அப்படின்ற காரணத்தினால அதில் தேர்வாகிறது ரொம்ப குறைவாக இருக்குது. ஸோ ரயில்வே பணியையும் அரசு பணிக்கு போகணுன்ற எண்ணத்தில் இருக்கவங்க கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. ஓகே, R R B வந்து இப்போ ரீசெண்டாக கொடுத்துருக்கக்கூடிய ஒரு நோட்டீஸ் இது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டல் வேகன்சிஸ் ஆல் ரயில்வேஸ், அதாவது சதர்ன் ரயில்வே, South Central Railway, Northern Railway, Eastern Railway இப்படி எல்லாமே சேர்த்து மொத்தமாக முப்பத்தி ரெண்டாயிரம் வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏஜ் பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டுலேருந்து முப்பத்தாறு வயது வரைக்கும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ வந்து உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன்லாம் இருக்குது. மினிமம் இனிஷியல் பே வந்து மாதம் பதினெட்டாயிரம் வந்து சம்பளம். ஸோ உங்களுக்கு வந்து மினிமம் டென்த்து குவாலிஃபிகேஷனுக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் வேகன்சிஸ். உங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு பார்த்தாலுமே பலாயிரம் வேகன்சிஸ் வந்து உங்களுக்கு, அதாவது சதர்ன் ரயில்வே உங்களுக்கு பலாயிரம் வேகன்சிஸ் வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இது மாதிரி நிறைய ஜாப்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு வந்து நமக்கு டேட் வந்து இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. அதாவது இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தான் நமக்கு வந்து இதுக்கான அந்த ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கான அந்த போர்ட்டலே ஓப்பன் ஆகுது. இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து டென்த்து படிச்சிருக்கீங்க, ஒரு அரசு பணிக்கு போகன்ற எண்ணத்தில் இருக்கீங்க அப்படின்னா ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அதாவது ப்ரீஃப் நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் ஆகும். அதில் வந்துட்டு நீங்கள் அதை முழுமையான தகவல்களை பார்த்து இந்த ஆர்ஆர்பி வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த ஒரு வேலை மட்டும் இல்லை, இதுக்கு வந்து குரூப் டி பொசிஷன், இதிலே இன்னும் பல்வேறு துறை சார்ந்த பல்வேறு பதவிகள் சார்ந்த அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஒரு பதவிக்கு மட்டும் முப்பத்தி ரெண்டாயிரம் வேகன்சிஸ் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் அடுத்தடுத்த கட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா ரயில்வேல மட்டுமே குறைந்தபட்சம் இந்த டென்த்து தகுதியே நீங்கள் வந்து ஒரு இரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வேகன்சிஸ் வந்து ரயில்வேல மட்டுமே வரும். அதுபோக நீங்கள் தமிழ்நாடு அரசு பணி, அதுபோக நீங்கள் தமிழக காவல்துறை பணி, இதுபோக உங்களுக்கு இந்திய இராணுவம் சார்ந்த பணி, இப்படி பல்வேறு துறை சார்ந்து உங்களுக்கு அடுத்தடுத்து மினிமம் டென்த்து குவாலிஃபிகேஷனுக்கு பல்வேறு நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியாகிட்டே இருக்கும். ஸோ இது வந்து ரயில்வே நோட்டிஃபிகேஷன். ஸோ அதுக்காக இந்த தகவல் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ அடுத்து வந்து நம்ம S S C staff selection commission, so அவங்களுடைய அந்த என்னென்ன தேர்வுலாம் வெளியாக வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நீங்கள் எஸ்எஸ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்காக வந்து ரெண்டு ரொம்ப முக்கியமான எக்ஸாம்ஸ் வந்து நம்ம வந்து சொல்லலாம். ஒன்று வந்து combined higher secondary level C H S L, combined higher secondary level examination. So அதுபோக C G L combined graduation level examination. So இந்த ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரே துறை சார்ந்து, உதாரணமாக கஸ்டம்ஸில் வந்துட்டு ஹையர் செகண்டரி லெவலில் ஒரு குறிப்பிட்ட பதவிக்கான அந்த தேர்வானது நடைபெறும். அதிலே அதிகாரி பணியிடங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிராஜுவேஷன் லெவலுக்கு உங்களுக்கு அந்த தேர்வு வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ வந்து அதிகாரி பணியிடங்கள் அப்படின்னும் போது அது மினிமம் வந்து எனி டிகிரி கேட்பாங்க. ஸோ அது மாதிரியான அந்த கல்வி தகுதி அடிப்படையில் அந்த தேர்வானது நடைபெறும். அதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து railways, customs, income tax, narcotics இப்படி பல்வேறு துறை சார்ந்த பதவிகள் வந்து ஒரே தேர்வு மூலமாக அவங்க வந்து ஃபில்அப் பண்ணுவாங்க. இந்த ஒவ்வொரு துறையிலையும் இருக்கக்கூடிய அதிகாரி பணியிடங்களை மொத்தமாக அவங்க வந்து கம்பைன்டு கிராஜுவேஷன் லெவல் எக்ஸாமினேஷன் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ அந்த தேர்வுக்கு டிகிரி படித்தவங்க விண்ணப்பிக்க முடியும். ஸோ அது இப்போ எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் அப்படின்னு பார்த்தோன்னா ஆல்மோஸ்ட் சேமாக தான் இருக்கும். உங்களுக்கு ரீசனிங்கு, மென்டல் எபிலிட்டி, லாங்குவேஜ் இந்த அடிப்படையில் தான் இருக்கும். ஸோ வந்து ஒரு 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 சில டெக்னிக்கல் பணியாக இருந்து அப்படின்னா அதற்கேற்ற அந்த டெக்னிக்கல் தகுதி கேட்பாங்க. மற்றபடி உங்களுக்கு எனி டிகிரி படிச்சுட்டு நீங்கள் வந்து இந்த சிஜிஎல் வந்து ஈஸியாக அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுலேயே கம்பைன்டு ஹையர் செகண்டரி லெவல் அதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ப்ளஸ் டூ படிச்சுட்டு அந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். குறிப்பாக வந்து மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப். ஸோ இந்த மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் வந்து பல்வேறு துறை சார்ந்த, உதாரணமாக கஸ்டம்ஸு, அதேமாதிரி நார்காட்டிக்ஸு, ஸோ இது மாதிரி சிபிஐஎன், சிபி சிபிஎன் அது மாதிரி ஒரு குறிப்பிட்ட அந்த துறை சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் உங்களுக்கு வந்து ஒரே எக்ஸாம்ஸாக நடத்துவாங்க. ஸோ அந்த ஒரே எக்ஸாமு ஆனால் பல்வேறு துறை சார்ந்த மல்டி டாஸ்கிங் வந்து நமக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இதில் எஸ்எஸ்சி மூலமாக வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து எஸ்எஸ்சிக்கும் வந்து ஈஸியாக ரெடி பண்ணலாம். நீங்கள் வந்து மினிமம் வந்து டுவெல்த்து தான் படிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் வந்து எஸ்எஸ்சியில் இருக்கக்கூடிய மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் தயாராகலாம். மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ்நாட்டுக்குன்னு தனி வேகன்சிஸ் இருக்குது. ஆல் ஓவர் இந்தியா வந்து நீங்கள் எங்கே வேணாலும் விண்ணப்பிக்கலாம். நான் வந்து பெங்களூரில் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறேன், அல்லது வந்து மும்பையில் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே இருக்கக்கூடிய வேகன்சிஸ்க்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இல்லை நான் தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் தமிழகத்துக்கான வேகன்சிஸ்ன்னு சொல்லி அவங்க அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த பணிக்கும் நீங்கள் விண்ணப்பிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து ஒரு காவல்துறை பணிக்கு நான் தயாராகிட்டு இருக்கேன், தமிழ்நாடு அரசு பணிக்கு, தமிழ்நாடு அரசு காவல்துறைக்கு நான் முயற்சி செய்கிறேன் அப்படின்றவங்க இந்த பணியை சேர்த்து நீங்கள் முயற்சி செய்யலாம். தமிழ்நாடு போலீஸ் வேலை வாய்ப்பு தான் நம்ம காத்துக்கிட்டு இருக்கோன்ற அவசியம் இல்லை. ஸோ இதுவும் வந்து ஒரு காவல்துறை சார்ந்த பணி தான். உங்களுக்கு வந்து அந்த தகுதி அடிப்படையிலே இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்து மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம், medical services recruitment board. So Tamil Nadu அரசினுடைய மருத்துவத்துறை சார்ந்த பணியாளர்களை தேர்வு செய்யக்கூடிய நிறுவனம். ஸோ இந்த நிறுவனம் ஒவ்வொரு வருஷம் பார்த்தோம் அப்படின்னா பல ஆயிரம் பணியாளர்களை தேர்வு செய்கிறாங்க. குறிப்பாக வந்து ஃபிசியோதெரபிஸ்ட்டு, ஸ்டாஃப் நர்ஸு, இது மாதிரி குறைந்தபட்ச கல்வி தகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு வேலைவாய்ப்புகள் வந்து ஒவ்வொரு வருடமும் தொடர்ந்து வெளியாகுது. ஸோ நீங்கள் வந்து டிப்ளமோ அந்த மாதிரியான அடிப்படையான அந்த மருத்துவத்துறை சார்ந்த கல்வி வச்சிருக்கக்கூடிய விண்ணப்பதாரர் இருந்தீங்க அப்படின்னா இந்த தொடர்ந்து இந்த மருத்துவ பணியாளர் தேர்வாணைய அந்த அலு வெப்சைட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஒவ்வொரு வருடமும் பல ஆயிரக்கணக்கான வேலைவாய்ப்பு வெளியாகிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ குறிப்பாக வந்துட்டு இந்த வேலைவாய்ப்புகள் பார்த்தோம் அப்படின்னா கல்வி தகுதி அடிப்படையில், ஸோ நீங்கள் வந்து டிப்ளமோவில் என்ன மதிப்பெண் பெற்றிருக்கீங்களோ அந்த மதிப்பெண் அடிப்படையில் நேரடியாக தேர்வு இல்லாமல் வந்து உங்களுக்கு பணி வழங்கக்கூடிய பல்வேறு வாய்ப்புகள், பல்வேறு வேலைவாய்ப்புகள் வந்து ஒவ்வொரு வருடமும் வெளியாகுது. ஸோ வந்து குறைந்தபட்ச கல்வி தகுதி, அதாவது மருத்துவத்துறை சார்ந்து குறைந்தபட்ச கல்வி தகுதி இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்களுக்கு எம்ஆர்பி மூலமாக ஒவ்வொரு வருடமும் பல ஆயிரம் வேலைவாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ சொன்ன T N P S C, R R B, S S C, M R B medical services recruitment board, so இந்த துறை சார்ந்தே பார்த்திங்க அப்படின்னா குறைந்தபட்சம் டென்த்து அல்லது மினிமம் டிப்ளமோ குவாலிஃபிகேஷனுக்கு உங்களுக்கு குறைந்தபட்சம் ஒவ்வொரு வருடமும் ஒரு நாற்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வேகன்சிஸ் வந்து கண்டிப்பாக வந்து அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஸோ வந்து நம்ம டென்த்து மினிமம் குவாலிஃபிகேஷனை நமக்கு வந்து குரூப் ஃபோரை விட்டால் வேறு பதவியே இல்லை அப்படின்னு தவறான ஒரு புரிதலோடு யாரும் காத்துட்டு இருக்க வேண்டாம். ஸோ இந்த துறை சார்ந்த பணிகள் இருக்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதுக்கு நீங்கள் தயாரானீங்க அப்படின்னா நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுக்கு அரசு பணி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இது இல்லாமல் நீங்கள் வந்து ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் இதில் பார்த்தீங்க அப்படின்னா அக்னிவீர். ஸோ அந்த அக்னிவீருக்கு வந்து குறைந்தபட்ச தகுதி தான், டிகிரிலாம் நமக்கு தேவைப்படாது. ஸோ அந்த அக்னிவீர் பதவிகள் வந்து ஒவ்வொரு வருஷமும் பலாயிரம் வேகன்சிஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அது போக உங்களுக்கு வந்து Indo Tibetan border police force இருக்குது. ஸோ அது போக வந்துட்டு உங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸ் வேலை, கிராமின் தக் சேவக் ஜிடிஎஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த பதவி, அதிலே வந்து ஏபி assistant branch post master, branch post master. So இந்த பதவிகளும் பார்த்தீங்க அப்படின்னா பியூராக உங்களுக்கு வந்து கல்வி தகுதி அடிப்படை தான். நீங்கள் எந்த தேர்வும் எழுத வேண்டிய அவசியமும் கிடையாது. மினிமம் டென்த்து குவாலிஃபிகேஷனுக்கு நீங்கள் இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு மதிப்பெண் அதிகமாக இருந்தது அப்படின்னா இந்த வேலை நிச்சயமாக கிடைக்கும். வேறு எந்த விதமான எழுத்து தேர்வும் கிடையாது, வேறு எந்த விதமான நேர்முக தேர்வும் கிடையாது. அப்ளை பண்ணுறீங்க, உங்கள் மதிப்பெண் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுறீங்க, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சுன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு வருடமும் பல ஆயிரம் வேலை வந்து அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. தெரிஞ்சவங்க, அது பற்றின தகவல் தெரிஞ்சவங்க அதை பயன்படுத்தி அந்த அரசு வேலையில் சேர்ந்துடுறாங்க. அது என்ன அப்படின்னே தெரியாதவங்க அந்த வாய்ப்புகளை தவற விட்டுட்டு நமக்கு அரசு வேலை கிடைக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகத்திலையும் குழப்பத்திலையும் கேள்வியோடையும் ஒவ்வொரு வருடத்தையும் வந்து கடந்து போய்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம சேனலில் வந்துட்டு புதிதாக வெளியாகக்கூடிய அரசு துறை சார்ந்த பணிகள் பற்றின வீடியோஸ் தொடர்ந்து போஸ்ட் பண்ணுறோம். குறிப்பாக வந்து குறைந்தபட்ச கல்வி தகுதிக்கு நீங்கள் வந்து டென்த்து படிச்சிருக்கீங்க, டிப்ளமோ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அது மாதிரியான கல்வி தகுதிக்கு தொடர்ந்து வரக்கூடிய அரசு பணிகள் பற்றின வீடியோஸ் வந்து தொடர்ந்து போஸ்ட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் வந்து தமிழ்நாடு அரசு பணி மட்டும் இல்லாமல் army, navy, air force, S S C, R R B, so இது மாதிரியான மத்திய அரசு பணிகள், அது குறிப்பாக தமிழ்நாட்டிலே நீங்கள் வந்து அந்த பணி செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது மாதிரியான பணிகள் பற்றின வந்து தகவல்களை தொடர்ந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த தேர்வுகள் எப்போ வர வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு அடிப்படை தகவல் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா, ஸோ நீங்கள் வந்து அந்த GDS எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கல்வி தகுதி அடிப்படை, அதாவது போஸ்ட் ஆஃபீஸ் வேலை கல்வி தகுதி அடிப்படையில் விண்ணப்பித்து பெற முடிய பெறக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ அது பற்றின தகவல் வந்து நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ அந்த வாய்ப்பு வரும்போது அப்ளை பண்ணுங்கள். குறைந்தபட்சமாக அந்த தேர்வுக்கு வந்து நீங்கள் ஒரு எழுத்து தேர்வு இருக்குது அப்படின்னா அந்த எழுத்து தேர்வுக்கு வந்து அடிப்படையான ஒரு அந்த பாடத்திட்டத்தை வந்து நீங்கள் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிச்சயம் உங்களுக்கும் அரசு வேலை கிடைக்கும். இந்த வீடியோவில் அரசு துறை சார்ந்த வேலைவாய்ப்பு பற்றி நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுக்கும் அரசு பணி கிடைக்க அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.